கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு இந்த ஆவணி மாதத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும், அவர்கள் என்ன வழிபாடு செய்தால் நன்றாக இருக்கும். ஆவணி மாதம் இவர்களுக்கு ஒரு மேன்மை தரக்கூடிய மாதமாக அமையும். இந்த ஆவணி மாதத்தில் இவங்க நிறைய கல்யாணம் செய்து வைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இவர்கள் மூலமாக சிலருக்கு கல்யாணம் செய்து வைப்பார்கள். ஒரு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். நிறைய உதவிகள் செய்து அவர்கள் மூலமாக சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன்னா இந்த மிதுன ராசி கடந்த காலங்களில் ரொம்பவும் கஷ்டப்பட்டு இப்பொழுதுதான் கொஞ்சம் மூச்சு விடுற நிலைமைக்கு வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு மீண்டும் செலவுகள் அப்படிங்கிறது சொந்த பந்தங்களினால் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதை சமாளித்து கொள்ளுங்கள். உங்களுடைய உறவினர்களில் உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் அவர்களை சென்று, உங்களுக்கு முக்கியமானவர்களை சென்று பார்த்து வாருங்கள். அப்படி நீங்கள் பார்த்து வருகின்ற பொழுது நீங்கள் சென்று வந்த சந்தோஷத்தில் சில நாட்களை அவர்கள் கடத்துவார்கள். அதனால் யாரையும் நீங்கள் தயவு செய்து பகைத்து கொள்ளாதீர்கள். அப்படி பகைத்து கொள்ளாமல் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையினுடைய சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்றாக இருக்கும். அதுவும் மருத்துவத்துறையில் துறை சம்பந்தமான தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு வெற்றி என்பது உறுதியாகிறது. குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள், அதில் எந்த மாறுதல்களும் இல்லை. குழந்தைகள் நல்ல விதமாக படிப்பார்கள். அதேபோல் இந்த கலை சம்பந்தமான துறையில் இருப்பவர்கள் புதியதாக கதைத்தளம் அமைத்து புதிய படங்கள் எடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றகரமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்பது பெருமாள் வழிபாடு. இந்த மாதத்தில் திருவோண நட்சத்திரத்தில் மலர்களினால் பெருமாளை அர்ச்சனை செய்து பெருமாளை வழிபாடு செய்தீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி என்பது கிடைக்கும். அதுவும் குறிப்பாக ஏகாதேசி திதி அன்று நீங்கள் உபவாசம் உண்ணா நோன்பு பேசாமல் இருந்து ஒரு சில பரிகாரங்களை செய்தீர்களேயானால் கண்டிப்பாக வெற்றி என்பது உங்களுடையதாகவே இருக்கும். இந்த மாதம் சிறப்புடைய மாதமாக அமைவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். ஆவணி மாதத்தில் கடகராசிக்கு எப்படி இருக்கும்? இந்த ஆவணி மாதம் கடகராசி என்ன கடவுளை வழிபாடு செய்தால் அது நன்றாக இருக்கும்? இவர்களுக்கு பிரச்சனைகள் எங்கிருந்து வரும்? இந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு மனிதராக இப்பொழுது நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அதுவும் குறிப்பாக இந்த முப்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய ஆசையாகவும் இருக்கும். ஏன்னா தர்மத்தை மீறாமல் நாம் என்றைக்கு நடக்கிறோமோ, தர்மம் என்பது நமக்கு நாமே வகுத்து கொள்ளுகின்ற ஒரு நீதி. அந்த நீதியை வழுவாமல் நாம் எப்பொழுது நடக்கிறோமோ அப்பொழுது நமக்கு நன்மைகள் நிறைய கிடைக்கும். இந்த மாதம் கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஒரு சில பிரச்சனைகளோடு தொடங்கி மாத முடிவில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் நிறைவு பெறுகின்ற போல் இருக்கும். இரவு நேர உணவுகள் அதை வந்து கவனமாக இருங்கள். இரவு நேர உணவுகள் என்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த இரவு நேர உணவுகளில் வந்து கவனமுடன் இருப்பது, ரொம்ப லேட் நைட் மீல்ஸ் சாப்பிடுவது அப்படிங்கிறத வச்சுக்காதீங்க. உணவு பழக்க வழக்கம் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி அன்புக்கு அடிபணிகின்ற நீங்கள் ஏமாறுவதற்கு ஏமாற்றுவதற்கும் நிறைய பேர் தயாராக இருப்பார்கள். அதையும் புரிந்து கொண்டு உங்களை நீங்கள் ஒரு சில ஆலோசனைகளோடு அதை உங்களை நீங்கள் என்ன செய்கிறோம், எப்படி இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் சிறப்புடைய மாதமாக இருக்கும். வியாபாரம் நல்ல விதமாக ஆகும். அதில் எந்த விதமான பணப்புழக்கத்திற்கு பிரச்சனை இருக்காது. அதேபோல் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா சர்ஜன் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி மின்சாரத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், இந்த மாதத்தில் மின்சாரத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு சில சங்கடங்களோடு நீங்கள் இந்த மின்சாரத்துறையில் நீடித்து கொண்டிருப்பீர்கள். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக உங்களுடைய இந்த மின்சாரத்துறை பணியாற்றுகின்ற பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து அதை செய்து கொள்ளுவது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. கலை சம்பந்தமான துறையில் இருப்பவர்களுக்கு மிகவும் அருமையாக இருக்கிறது இந்த மாதம்.
புதியதாக கதைத்தளம் அமையவில்லை என்று நினைத்து கொள்ளாதீர்கள். நல்ல விதமாக கதை அமைந்துவிடும். இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். அதுவும் குறிப்பாக பைரவர் வழிபாடு. ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை பைரவருக்கு விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றி பூஜை செய்தீர்களேயானால் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்புடைய மாதமாக அமைகிறது.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் உங்களுடைய ராசியாதிபதி வக்ர அஸ்தங்கமாகிறதுனால நடக்கக்கூடாத விஷயங்கள், ரொம்ப நாளாக எதிர்பார்த்துன்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போது உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது. நீண்ட நாளாக இழுபறியில் இருக்கக்கூடிய காரியங்கள் திட்டமிட்டு வந்திருப்பீங்க, இதெல்லாம் தள்ளி தள்ளி போயிருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ திடீர்னு முடிகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தானாக தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காலமாக இந்த ஆவணி மாதம் அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வாக்கு சாதுரியத்தால் வெற்றி பெற போகிறீங்க. உங்களுடைய தன ஆரோக்கியமான தனலட்சுமி யோகம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. புது வண்டி வாங்கலாம், பழைய வண்டியை மாற்றிட்டு புது வண்டி வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் கிடைக்கும். நாலாம் இடத்தால் ஒரு யோகம் உண்டு. தாயார் வழியில் பிரிஞ்சு போன உறவுகள்லாம் உங்களை தேடி வருவாங்க. நான் இப்படியெல்லாம் உங்களை பேசிட்டேனே, தப்பாக பேசிட்டேன், இனி நாம் எல்லாம் சமாதானமாக இருப்போம், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்ற உறவுகள் சில எடுத்துக்காட்டுகளாக உங்களெல்லாம் வஞ்சவங்க எல்லாம் வஞ்ச புகழ்ச்சி செஞ்சவங்க எல்லாம் மனம் மாறி உங்களை வாழ்த்தி பா பாடுறதுக்காக இந்த மாதம் உங்களுக்கு வருவாங்க. உங்களுடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய செயல்கள் குடும்பத்தில் மன நிம்மதியும் மன ஆரோக்கியமும் இருக்கும். ஆனால் சில பிள்ளைகளால் சில செலவுகளும் உண்டு அப்படின்றத நினைக்கலாம். திடீர்னு புள்ள வந்து டூர் போகிறன்னுவான், திடீர்னு புள்ள வந்து ஏதாவது ஒரு செலவுகளை கொடுப்பான். அது அவனுடைய சந்தோஷம் தானே. பிள்ளைகள் சந்தோஷம் இருந்தால் தான் குடும்பத்துலேயும் சந்தோஷம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த செலவுகள்லாம் ஒன்றும் பெருசாக ஆக்கிடாது உங்களை. அதெல்லாம் சமாளித்து வெளியில் வருவீங்க. ரா ஆறாம் அதிபதி ராசியில் இருக்கும்போது வேலை வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும் சார். நாம் தேடி போய் வேலைலாம் கேட்டுன்றச்ச இப்போ நம்மளை தேடி எல்லா வேலையும் வருதே அப்படின்லாம் மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் எந்த வேலையை விடுறது, எந்த வேலையை தொடர்றது, எல்லா வேலையும் செய்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அதனால் உத்தியோகம் தேடி வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆணி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கடன்களும் தேடி வரும். நாம் போய் கேட்டுங்க இருந்தோம், நடையாக நடந்துங்க இருந்தோம் கடன், இன்னைக்கு வாண்டடாக கூட்டு கொடுக்குற மாதிரி ஒரு கடன்லாம் ஏற்படும். அந்த கடன் பின்னாடி காலத்தில் எந்த பாதிப்பும் வராத அளவுக்கு அது வட்டி என்ன, நிலுவை என்ன, அதெல்லாம் பார்த்து வாங்குறது தான் உங்களுடைய திறமையாக இருக்கும். கண்டிப்பாக மனைவி ஸ்தானாதிபதி பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால ரொம்ப நாளாக மேட்ரிமோனியில் கொடுத்துருக்கேன், பதிவு பண்ணியிருக்கேன், அந்த மேட்ரிமோனியில் வரக்கூடிய வரன், அப்போ புரோக்கர்கிட்ட கொடுத்துருக்கக்கூடிய ஜாதகங்கள் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு ஃபேவரட்டாக வரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட நாளாக மருத்துவம் பார்த்துட்டு இருக்கேன், என்னுடைய நோய்க்கு ஒரு மருந்தே கிடைக்க மாட்டேங்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது, மூட்டுக்கு மூட்டி வட்டி வலிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி நேயர்களுக்கெல்லாம் சரியான மருத்துவம் கிடைக்கும். ஆமாம், நடைப்பயிற்சி செய்யுங்க, மூச்சு பயிற்சி செய்யுங்க, உங்கள் உடலை கொஞ்சம் வளைந்து நிமிர்ந்து செய்யுங்க, அப்போ யோகா கிரியா பண்ணுங்க, இதெல்லாம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கொடுக்க உயர்த்தி தரும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக ஏதோ தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கத்தான் செய்கிறார் இந்த ராகு பகவான். இருந்தாலும் அலைச்சலுக்கு ஏற்ற ஒரு வருமானத்தை கொடுக்கிறார் இல்லையா? இப்போ எவ்வளவு வந்தாலும் செலவு ஆகத்தான் செய்யுது, சேமிப்புகளே செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் புலம்பின்னு இருக்க மாதமெல்லாம் போய் இந்த மாதத்தில் இறுதியில கண்டிப்பாக கொஞ்சம் சேமிப்புகளும் உருவாகிறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் கிடைக்குது. இப்போ அரசு துறையில் வேலையில் இருக்கிறவருக்கெல்லாம் ஒரு பதவிகள் கிடைக்க போகிறது. ஆமாம், பதவி பட்டம் எல்லாம் உங்களை தேடி வரும் மாதமாகவும் இந்த மாதம் அமைகின்றது. மேலும் இந்த மாதத்தினுடைய பலனை உயர்த்திக்கிறதுக்கு சேஷாங்கனூர் பகவானை வழிபடுவது சிறப்பு. கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் வாக்கு பலம் உண்டு, சாதுரியம் உண்டு. அனைத்து காரியத்தையும் திறம்பட செயல்படக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய சுய முயற்சி, கௌரவம் எல்லாமே கிடைக்கும் சார். ஆமாம், ரொம்ப நாளாக படிச்சுட்டு இருக்கோம், பதவிகள் பட்டங்கள் எனக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் முன்னேறி முன்னாடி போகிறாங்க, எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்க மாட்டேங்குது, செய்கிற தொழில் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த புலம்பங்கள்லாம் மாறி கண்டிப்பாக உங்கள் உத்தியோகத்தில் உயர்வு உண்டு, பதவிகள் உண்டு, இன்க்ரிமெண்ட் கண்டிப்பாக உண்டு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அரசு சார்ந்த துறைகளில் சில மானியங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். அரசு உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு, அரசு அரசியல் துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த மாதம் ஒரு டபுள் இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக அமைகின்றது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிடலாம். வாக்கு பலம் உண்டு, தினம் தினம் பணம் உங்களை நாடி வரும், உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. உங்களுடைய முயற்சி தானா, ஒன்றுக்கு மேற்பட்ட முயற்சி செஞ்சிருக்கேன், நீண்ட நாள் முயற்சி செய்கிறேன், இந்த காரியம் எனக்கு ஜெயமாகவே ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிருக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் சுக்கிர பகவான் உங்களுக்கு இந்த வரு இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு அபிவிருத்தி, தனவிருத்தி, லட்சுமி யோகத்தை கொடுக்க போறார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறதுனால எழில்மிகு வீடு, ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, சொகுசான ஒரு சுற்றுலா செல்ல போறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். புத்திரன் கொஞ்சம் வெளிநாட்டுக்கு போகிறான், ரொம்ப நாளாக என் பையன் வெளிநாட்டுக்கு போகிறன்னு முயற்சி செய்கிறான், கண்டிப்பாக விசா பாஸ்போர்ட் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையப்போகின்றது.
உத்தியோகம் இரண்டு ரெண்டு உத்தியோகமாக அமையும். ஏற்கனவே நான் மந்த்லி சேலரியில் இருக்கேன், மாத சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், நான் தனியாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், இந்த தொழிலை விட்டுட்டு போய் ஆரம்பிக்கலாமான்னு நினைக்கிறேன், அதெல்லாம் கூடவே கூடாது. இரண்டு தொழில்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த ஆவணி மாதம் ஏற்பட போகிறது அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். ஏழாம் அதிபதி வக்ரகதியாக இருக்கிறாரு. கண்டிப்பாக இரண்டாவது திருமண யோகத்துக்காக வெயிட் பண்ணிருக்க எல்லாம் வெற்றியாக இருக்க போகிறது. அஷ்டமஸ்தானாதிபதி வக்கரமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக மனைவியால் கொஞ்சம் வயது மிகுந்த கலத்திரமாக இருக்கிறாங்க. எனக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, இன்னும் திருமண யோகங்கள் கைகூடி வரலை அப்படின்னு உங்கள் புலம்பலுக்கெல்லாம் ஒரு தீர்வு கொடுக்கும் ஒரு மாதமாக இந்த சிம்ம மாதம் ஆவணி மாதம் அமையப் போகின்றது அப்படின்ற ஒரு விஷயத்தை கட்டாயம் எடுத்துக்கலாம். பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறார். தந்தைக்கு ஒரு நெருடல் கொடுக்கிறார். தந்தை சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள்லாம் விலகிடும் சார் உங்களுக்கு. ஆமாம், பட்டா மாத்தலை, பா பாத பிரச்சனையாக இருக்குது, பக்கத்து வீட்டுக்கும் எனக்கும் நடைபாத பிரச்சனையாக இருக்குது. இந்த இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கொடு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையப் போகின்றது. தொழில் ஸ்தானாதிபதியான பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால நீண்ட நாள் சேவிங்ஸ் எடுத்து உங்கள் தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம், ஒரு சிறு வட்டியை பெருவட்டிக்கு கொடுக்கலான்ற ஒரு ஆசைலாம் இந்த மாதத்தில் வரும். அதெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம் மனைவியால் கேட்டுண்டு பண்ணுங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் எல்லாம் ஒரு தாட்டி ஆலோசனை பண்ணிண்டு அந்த நீண்ட நாள் இருக்கக்கூடிய டெபாசிட் எடுக்கும்போது சற்று கவனம் வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இந்த மாதத்தினுடைய பலனை உயர்த்திக்கிறதுக்கு மங்களபுரீஸ்வரனுடைய சேவார்த்தி மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை தரக்கூடிய விஷயமாக அமையும்.